அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
மாநபி மணிமொழி தந்த மனமாற்றம் என்ற ஒரு சிந்தனையான உரையாடல் நடத்த வந்துள்ளோம். கதாபாத்திரங்கள்: அம்மாவாக வாஜிதா, அத்தாவாக நிலோஃபர் நிஷா, சின்ன மகளாக சிஃபானா, மூத்த மகளாகிய நான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சி அஸ்ஸலாமு அலைக்கும் சிபானா.
வலைக்கும் அஸ்ஸலாம் அத்தா.
அஸ் சிபானா, இந்தா உனக்கு இரண்டு கிஃப்ட்டு. இந்த கா இந்த இரண்டு கிஃப்ட்டில் ஒன்று கார், உன் விளையாட்டு திறனுக்கும், இன்னொன்று மாணவியின் மணிநூல் புத்தகம், உன் அறிவின் திறனும் மற்றும் பண்பாட்டு பயிற்சிக்கும். நீ அஹ், பண்பாட்டு பயிற்சிக்கும் அன்னை ஆயிஷா ரலியை போல வாழ்க்கையில் உயரணுமா. பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
ஜசாக்கல்லா அத்தா. கண்டிப்பாக உங்களது நியத்தின்படி நான் நடப்பேன். இந்த பொம்மைக்காரு அழகா இருக்கு. இந்த புத்தகம் அதை விட சூப்பர் கிஃப்டா இருக்கு. நேத்து தான் எங்க மதரசால எங்க உஸ்தாதுமார்கள் நபியை பத்தி சொல்லி கொடுத்தாங்க. அதை பத்தி பாடம் நடத்துனாங்க. ஆமா, எனக்கு மட்டும்தான் கிஃப்டா? தங்கச்சி, அதான் நம்ம தாருஸ்ஸலாமின் சின்ன நாட்டாம சிஃபானாவுக்கு கிஃப்ட் இல்லையா?
அவளுக்கு இல்லையே, அவளுக்கு வாங்காட்டி ஊரையே கூட்டி ரகலை பண்ணிடுவாளே. அவளுக்கு சேர்த்து தான் பொம்மைக்காரும் மாணவியின் மணிநூல் புத்தகம் வாங்கியிருக்கேன். இந்தா சிபானா.
ஐயா ஜாலி ஜாலி, எனக்கு காரு நபிமொழி புத்தகம். ஜஸாக்கில்லா ஹைரனத்தா.
சரி சரி, பொம்மை புத்தகத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்புங்க. சிபானா பிறந்த நாளை வழக்கம் போல் பெரிய ஹோட்டலில் போய் கொண்டாடலாம். என்னங்க பர்த்டே பார்ட்டி ஹோல் புக் பண்ணிருக்காங்க?
நேத்தே புக் பண்ணிட்டேன் ஃபாத்திமா. கேக்கு, ஸ்வீட்டு, லட்டு, பூந்தி, கிராண்ட் லஞ்சில் நார்த்துலேருந்து சவுத்து, சவுத்துலேருந்து வெஸ்ட்டு, இப்படி பகவையான வெரைட்டிஸ் எல்லாம் சிபானா பிறந்த நாளுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேம்மா. அவளுடைய இனிமே அவளுடைய அவளுடைய ஃப்ரெண்ட்ஸை மட்டும் இன்வைட் பண்ணால் மட்டும் போதும்மா.
அத்தா, அம்மா, அக்கா, என்னோட பிறந்த நாளுக்கு இந்த தடவை ஹோட்டலுக்கெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம்.
ஏம்மா சிபானா வேணாங்கிற? உன்னோட ஹோட்டலில் எப்பயுமே உன்னோட பிறந்த நாளை எப்பயுமே பெரிய ஹோட்டலில் கொண்டாடுறதானே வழக்கம். உன்னோட ஃப்ரெண்ட்ஸை கூட இன்வைட் பண்ணுவியே, இப்போ ஏன் வேணான்னு சொல்கிற?
ஏன் நாட்டாம வேணாங்கிற? இந்த வட்டம் உன் பிறந்த நாளுக்கு ஹோட்டலுக்கு போகலாம் சிஃபானா. உன் பிறந்த நாளை வச்சு பிரியாணி, ஐஸ்கிரீமு அப்படின்னு மற்ற மற்ற ஐட்டங்களெல்லாம் உள்ள தள்ளலான்னு பார்த்தா இப்படி நீ பொசுக்குன்னு வேணாங்கிற. ஒருவேளை உன் பிறந்த நாள் அன்னைக்கு அத்தா அத்தாட்டையும் அம்மாட்டையும் ஸ்கூட்டி, ஐபோன் எதுவும் கேட்க போறியா?
வேண்டாம்மா, வேண்டாத்தா, வேண்டாக்கா. என்னோட பிறந்த நாள் அன்னைக்கு பெரிய ஹோட்டலுக்கு போய் நிறையா செலவு செஞ்சு கொண்டாடுறோமா? அது வேண்டாமே வேண்டாக்கா இந்த தடவை ஹோட்டல்ல.
ஏம்மா இப்ப என்னம்மா இப்படி சொல்ற? அத்தா சம்பாதிக்கிற எல்லாம் உங்களுக்கு தானே. உன்னோட பிறந்த நாள் வந்து எனக்கு ரொம்ப நாள் சந்தோஷமான நாளாச்சே. ஏம்மா அத்தா கிட்ட பணம் இல்லைன்னு நினைக்கிறியோ?
இப்படிதான் தா, என் பிறந்தநாள் அன்னைக்கு நீ சம்பாதிக்கிறது எனக்குங்கிற, அவ பிறந்தநாள் அன்னைக்கு நீ சம்பாதிக்கிறது அவளுக்குங்கிற, இப்படி மாத்தி மாத்தி எங்க ரெண்டு பேர்ட்டையும் பல்பு வாங்குறதே உன் பொழப்பா போச்சுத்தா.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லத்தா. நான் ஒன்று சொல்றேன், கேட்குறீங்களா?
என்ன சொல்லு சிபானா?
ஹோட்டலுக்கு போய் நம்ம ஃபேமிலி, என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் சேர்ந்து கொண்டாடினா எப்படி நிறையா செலவாகும். அதுக்கு பதிலா
சொல்லுமா சொல்லு, ஏன் இப்படி தயங்குற?
எங்க ஸ்கூலுக்கு போற வழியில தான் தா அன்பில்ல இருக்கு. அங்க ஆதரவற்ற அனாதை குழந்தைகள், பிள்ளைகள் இருக்காங்க தா. பிள்ளைகள் இருக்காங்க தா. பராமரிக்காத பெரியவர்களும் இருக்காங்க தா. அவங்களோட சேர்ந்து என்னோட பிறந்த நாளை கொண்டாடலாம் தா. அவங்களோட உட்காந்து சாப்பிடலாம் தா. காலையில இருந்து சாயந்தரம் வரை அவங்களோட இருக்கலாம் தா.
அட கூறுகட்ட சிபானா, இதை சொல்றதுக்கு நீ ஏன் இப்படி தயங்குற? நீ சொல்றதை கேட்கும் போது எங்க மனசுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? உன்னோட பிறந்த நாளை எப்பயுமே பெரிய ஹோட்டல்ல போய் கிராண்டா கொண்டாடணும், அங்கதான் நான் சாப்பிடணும்னு ரொம்ப அடம் பிடிப்ப. ஆனா நீ சட்டுன்னு இப்படி மாறிட்டியே, உன்னை நினைச்சா எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
நான் இப்படி மாறினதுக்கு என்ன காரணம் தெரியுமாமா?
என்ன காரணம் சொல்லு சிபானா?
நம்ம தாருஸ்ஸலாம் மதரசால எங்க அஹ்லாக் உஸ்தாத் நடத்தின மாநபி மணிமொழி க மா மாநபி மணிமொழி ஹதீஸ் பாடம் தாமா காரணம். பா சூரியன் உதிக்கும் ஒவ்வொரு நாளும் உங்களது மூட்டுக்களும் எலும்புகளும் இணை இணை இணைப்புக்கு தர்மம் செஞ்சு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துங்கன்னு அவங்க தாமா சொல்லி கொடுத்தாங்க.
அட, ரசூல் சலாம் சொன்ன பொன்மொழி நம்ம சிபானாவை அப்படியே தலைகீழா மாத்திருச்சே. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அம்மா, அத்தா, என் அருமை தங்கச்சி, இனிமே என்னோட பிறந்த நாளையும் அன்பு இல்லத்துல தான் கொண்டாடணும். ஏன்னா நானும் அறம் செய்ய விரும்புகிறேன், தர்மம் செய்ய விரும்புகிறேன். என் அருமை தங்கச்சிக்கு புத்தி வந்த மாதிரி இப்ப எனக்கும் புத்தி வந்துடுச்சு.
மாசா அல்லா, நன்மை செய்யறதுல இப்படிதான் ரெண்டு பேரும் ப- போட்டி போடணும். உங்க ரெண்டு பேர்த்தையும் நாங்க மகளா பெற்றதுக்கு அந்த ஏக இறைவன் அல்லாஹ்க்கு தான் நாங்க நன்றி செலுத்தணும். அது மாதிரி இந்த மாதிரி நல்ல பண்புகளை சொல்லித்தர தாருஸ்ஸலாம் ஆசிரியர்களுக்கும் நாங்க துஆ செய்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அஸ்ஸலாமு
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும்.